வணக்கம். இந்த தொகுப்பில் சித்தர்கள் 500-1000 வருடங்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பதற்கு ஒரு சான்றிதழ் கிடைத்துள்ளது. அதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். கருவானடி என்ற மரத்தில் பூக்கள் பூத்து அது விரியும் பொழுது ஒரு ருது நீர் அதிலிருந்து வெளிவருமாம். அந்த நீரை சித்தர்கள் வழலை என்று குறிப்பிட்டு உள்ளார்கள். இதனை சாப்பிட்ட தேரை 500 வருடங்கள் உயிர் வாழுகின்றன. இந்த தேரை கல்லிற்குள் உயிர் வாழுமாம். இந்த தேரையை சாதாரண நாகம் சாப்பிட்டால் 1000 வருடங்கள் உயிர் வாழுகின்றனர் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த நாகத்தில் தான் கல் உண்டாகுகிறது. இதற்கு மேல் வாழ்நாள் கூடியிருந்தால் அந்த நாகத்திற்கு உடல் சுருங்கி சிறகுகள் முளைக்க ஆரம்பித்து விடுகிறது. புதையல் எடுக்க விரும்புபவர்கள் இந்த நாகத்தை தேவதா வசியம் செய்து வேண்டினால் இந்த நாகங்கள் பாதாளத்துக்கு அடியில் இருக்கும் புதையலை தன் உடலை சுருட்டி முதுகில் ஏற்றி தரையின் மேல் மட்டத்திற்கு கொண்டு வந்து தரும் என்று கூறியுள்ளார்கள். இவ்வகை நாகங்கள் வாணியம்பாடி புத்து கோவிலில் நிறைய வசிக்கின்றன. இந்த புற்றுவில் வெப் கேமரா விட்டு அரசாங்க பொறியாளர்கள் ஆராய்ந்து சொன்னவை ஆகும். வீடுகளில் விளைநிலங்களில் புதையல் இருக்கும் என்று ஏதேனும் சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் இந்த கோவிலுக்கு சென்று புத்தின் மீது எலுமிச்சக்கனை வைத்து கடவுளை வணங்கி விட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து வந்து நம் வீட்டில் எங்கு புதையல் இருக்கும் என்று நமக்கு சந்தேகமாக உள்ளதோ அந்த இடத்தில் நாம் இரவில் வைத்துவிட வேண்டும். பின்பு காலையில் எழுந்திருத்து பார்த்தால் அந்த இடத்தில் புதையல் இருந்தால் கனி வெடித்து புதையலை வெளிக்கொணர வரும் வழிகாட்டும் என்று கூறுகிறார்கள். நன்றி.